மாணவர்களே, பணம் கட்டுக்கட்டாக உங்களிடம் வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சிறிய சூறா ஒன்றை தான் இந்த ஒரு காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, படிப்பினை தரக்கூடிய இன்னும் பலன் தரக்கூடிய திக்ருகளை வஜீஃபாக்களை தினம்தோறும் நம்மினுடைய சேனலில் நம்ம வந்து பதிவிட்டுக்கிட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த ஒரு திக்ரானது என்ன, இது எவ்வளோ ஒரு பலன்களை கொடுக்கும் அப்படின்னு கேட்டால், நம்மினுடைய வாழ்வில் நம்முடைய செல்வத்தில் இன்னும் பொருளாதாரத்தில் இன்னும் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் இதெல்லாம் அகற்றி, இன்னும் நமக்கு இருக்கக்கூடிய பண தேவைகள், உடனடி பண பிரச்சனைகள் இதெல்லாம் நீக்கி நம்மை வந்து செல்வந்தனாக வைக்கக்கூடிய, செல்வந்தனாக மாற்றக்கூடிய ஒரு திக்கரை தான் இந்த ஒரு காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். இந்த ஒரு திக்கரை நீங்கள் பார்ப்பதற்கு நீங்கள் வந்து அதிர்ஷ்டம் செய்திருக்கணும். ஏனென்று சொன்னால் இந்த ஒரு திக்கரை யார் இந்த ஒரு நாம் சொல்லக்கூடிய முறைப்படி செய்கிறாரோ அவரினுடைய வாழ்க்கையில் அவர் எப்போ இந்த அமலை எடுக்கிறாரோ அன்றைய நாளிலிருந்து அவர் மரணிக்கும் வரை அவர்தான் மிக பெரும் கோடீஸ்வரர்களாக அல்லாஹ் தஆலா வைப்பான். அந்த அளவிற்கு ஒரு பரக்கத்தான, இன்னும் நம்மளுடைய செல்வத்தில் இன்னும் பொருளாதாரத்தில் பரக்கத்தை தரக்கூடிய ஒரு திக்கர். எப்படின்னா, இன்றைக்கு நிறைய நபர்களினுடைய பிரச்சனை பணம் தான். பணம் என்பது எப்படிப்பட்ட ஒன்றுனா மிகப்பெரிய முசீபத், ஒரு ஷைத்தான். அந்த ஒரு பணம் இல்லை அப்படின்ற காரணத்தினால நம்மினுடைய குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் வரும். இன்னும் நிறைய நபர்கள் நம்மளை ஏளனமாக பேசுவாங்க, நம்மளை மதிக்க மாட்டாங்க, நம்மளை கேவலப்படுத்துவாங்க, நம்மளை ஒரு துர்ச்சமாக கருதுவாங்க, நம்மளை தரம் தாழ்த்தி பார்ப்பாங்க. இவன்கிட்ட பணம் இல்லை, இவன்கிட்ட என்ன பேச்சு, இப்படி. இன்னும் நம்மள்கிட்ட எந்த விதமான ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லாமல் நம்மளை வந்து ஒரு கேவலமான மனிதர்களை போன்று நம்மளை வந்து நடத்துவாங்க. இப்படிப்பட்ட இந்த பணம் ஒன்றின் காரணமாக தான் இப்படியெல்லாம் நம்மளை பேசுவாங்க. இப்படிப்பட்ட இந்த பணத்தையே நம்மினுடைய காலடிகளில் கொண்டு வந்து போடக்கூடிய ஒரு அமல் தான். இன்னும் அல்லாஹ் தாலா இரண்டு முறைகளில் மனிதர்களுக்கு செல்வத்தில் பொருளாதாரத்தை பரக்கத்தை கொடுப்பான். ஒன்று உழைப்பதின் மூலமாக அல்லாஹ் தாலா பரக்கத்தை கொடுப்பான். இன்னொரு முறை அல்லாஹ்வின் அல்லாஹ்வினுடைய திக்ருகளை ஓதுவதனால, அல்லாஹ் சொன்ன அந்த அமல்களை செய்வதனால அல்லாஹ் தாலா பர பொருளாதாரத்தில் செல்வத்தில் பரக்கத்தை கொடுப்பான். அப்படி இரண்டாவது முறை திக்ரு செஞ்சு அல்லாட்ட பணத்தை பெறக்கூடிய ஒரு முறையை தான் நாம் இன்றைக்கு தெரிந்து கொள்ள போகிறோம். அந்த முறை என்ன, எப்படி செய்யணும், எப்படி செஞ்சால் அல்லாஹ் நம்மளுடைய வாழ்க்கையில் பணத்தில் செல்வத்தில் இன்னும் காசில் பரக்கத்தை தருவான் அப்படின்னு கேட்டால், நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு சூறாவை தினம்தோறும் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் இருநூறு முறை ஓதுங்க. சிரமம் பார்க்காம ஓதுங்க. இந்த ஒரு சூறா தெரியாத முஸ்லீம்கள் வந்து இருக்கவே முடியாது. குர்ஆன் ஓத படிக்க தெரியாதவர்களுக்கு கூட இந்த ஒரு சூறா வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சின்ன சூறா தான். இப்படிப்பட்ட இந்த சூறாவை இருநூறு முறை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் நீங்கள் ஓதிட்டு வாங்க. மூன்றே நாட்களில் உங்களினுடைய வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றம் ஏற்படும். மூன்றே நாட்களில் அல்லாஹ் தாலா நம்ம கேட்பதை கொடுத்துட்டானோ அப்படின்னு சொல்லி நீங்களே யோசிப்பீங்க. அந்த அளவிற்கு உங்களினுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தாலா பெரும் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்துவான். இன்னும் உங்களினுடைய பண நெருக்கடிகளை நீக்குவான், உங்களினுடைய பண பிரச்சனைகளை நீக்குவான், உங்களினுடைய செல்வத்தில் பொருளாதாரத்தில் பரக்கத்தை ஏற்படுத்துவான். நீங்கள் கொஞ்சமாக தான் காசு வச்சுருப்பீங்க, ஆனால் நிறைய செலவு பண்ணுவீங்க, ஆனால் அந்த பணம் தீராது. இப்படி பரக்கத்தை கொடுப்பான். அந்த சூறா என்ன அப்படின்னு கேட்டால் சூரா இக்லாஸ். குல் ஹு அல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத் என்ற இந்த சூரா இஹ்லாஸை நீங்கள் விடாமல் தொடர்படியாக ஒரு இருநூறு முறை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் சிரமம் பார்க்காம உட்காந்து ஓதி பாருங்க. கண்டிப்பாக உங்களினுடைய வாழ்க்கையில் நம்மில் சொன்ன எல்லா பலன்களையும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பெற்றுத் தருவான். ஆக கண்ணியமானவர்களே, பண பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, இன்னும் கடன் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, இன்னும் பணம் இல்லாமல் பிற மனிதர்கள்ட்ட கூறு கூனி குறுகி வந்து நிற்கிறீங்க, அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு அவர்களினுடைய மதிப்பை இழந்து நீங்கள் வந்து நிற்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு அமலை செய்யுங்க. அல்லாஹ் தஆலா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய வாழ்க்கையில் மதிப்பு மரியாதை இன்னும் ஒரு அங்கீகாரம் இன்னும் எல்லாத்தையுமே அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு அமலை யார் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவர்களினுடைய அமல் செய்ததின் காரணமாக அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு இது போன்ற பலன்கள் அனைத்தையும் இவர்களுடைய செல்வத்தில் பொருளாதாரத்தில் பரக்கத்தை ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு காணொலி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.